Hi friends, Pandian Stores serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம பாண்டியன் வந்து அரசி வீட்டை விட்டு போனதுனால அவருக்கு ஏற்பட்ட வலியை எதிர்த்த வீட்டுக்காரங்களுக்கு நம்ம ரெண்டு முறை கொடுத்துருக்கோமே அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காரு. கொஞ்சம் குற்ற உணர்ச்சியாக இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். வேணும்னே வந்து சக்திவேல் வந்து வம்பிழுக்கிறாரு பாண்டியன் கிட்ட. அந்த கடைக்கு போகும்போது நம்ம இப்படியே இருந்தோம்னா கண்டிப்பாக நம்ம குடும்பம் நில குலைஞ்சு போயிடும், இருக்கிறவங்களோட சந்தோஷத்தையாவது நம்ம வச்சு வைப்போம் அப்படின்னு யோசிச்சு தான் அவர் சாதாரணமாக இருக்க முயற்சி பண்ணுறாரு. கடைக்கு கிளம்பி போகும்போது சக்திவேல் வந்து பிரச்சனை பண்ணுறாரு. வழக்கமாகவே வந்து அவர் பாட்டுக்கு ஏதாவது கூட கூட பேசுவார். நான் தான் பெருசு நான் தான் பெருசு அப்படின்னு ரெண்டு பேரும் சண்டை போட்டுப்பாங்க. ஆனால் இப்போ பாண்டியன் எதுவுமே பேசாமல் அவர் வண்டி எடுத்துகிட்டு கிளம்பி போயிடுறாரு. என்ன இவன் இவ்வளோ சீன்றோம் ஆனால் வாயை திறக்க மாட்றானே, அவன் அவமானப்பட்டானா இல்லையான்னு கூட தெரியலையே, ஒருவேளை நம்ம பொண்ணு எப்படியோ வசதியான இடத்துக்கு போயிட்டா வாழ போறானால சந்தோஷமா இருக்க போறான்னு நினைக்கிறானோ அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சக்திவேல் பார்த்தீங்கன்னா குமாரை கூப்பிட்டு சக்திவேல் சொல்கிறாரு, நம்ம எவ்வளோ பெரிய அடி கொடுத்தோம், ஆனால் ஒரே நாள் அதை மறந்துட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்க்க கிளம்பிட்டாங்க, எனக்கு என்னமோ கொடுத்த அடி சரியான இடத்துல விழலையோன்னு தோணுதுடா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பா அதெல்லாம் விடுங்கப்பா, நானே ஏற்கனவே ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கேன் அப்படின்னு. என்னடா சொல்கிற, நம்ம ஆசைப்பட்டது நடந்துருச்சு, அந்த பொண்ணு இந்த வீட்டு மருமகள் ஆக்கிட்ட, அப்புறம் என்ன அப்படின்றாங்க. இல்லைப்பா, அப்பா பெரியப்பா வந்து எனக்கு நல்லா கோடீஸ்வரன் பொண்ணை பார்த்துருந்தாங்க, போயும் போயும் இவ்வளோ கல்யாணம் பண்ணிட்டோமே அப்படின்னு யோசிக்கிறேன்ட்டு. அப்புறம் எதுக்குடா அவள் கழுத்தில் நீ தாலி கட்டுன, அவளை ஏமாற்றி பேசாமல் கொஞ்சம் அந்த நைட் ஃபுல்லாக வச்சுட்டு இருந்துட்டு கூட்டிகிட்டு வந்து விட்டுற வேண்டியது தானே அப்படின்றாங்க. அதை தான் நான் பண்ணினேன் அப்படின்னு உள்ளுக்குள்ளேயே சொல்லிக்கிறாரு குமார். என்னடா என்கிட்ட நீ இந்த விஷயத்த சொல்லியிருந்தீன்னா, அவள் உன்னை தேடி வந்திருக்கா அப்படின்னு மட்டும் சொல்லியிருந்தீன்னா கண்டிப்பாக நான் எப்படியாவது அவளை உன் அவளுக்கும் உனக்கும் கல்யாணம் நடக்காமலேயே அந்த குடும்பத்தை அவமானப்படுத்துறதுக்கு என்ன வழின்னு பார்த்துருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பேசாமல் அப்பா கிட்ட உண்மையை சொல்லிடுவோம், இதுதான் சரியான சந்தர்ப்பம் அப்படின்னு யோசிச்சு, அப்பா நான் ஒன்று சொல்லுவேன் அப்படின்ட்டு. என்ன சொல்ல போற அப்படின்றாங்க. அப்போ தான் நம்ம குமார் சொல்கிறாரு, ஆக்சுவலாக அந்த பொண்ணு கழுத்தில் நான் தாலி கட்டவே இல்லை அப்படின்றாங்க. என்னடா சொல்கிற அப்படின்ட்டு. ஆமாம், அவள் கழுத்தில் நான் தாலி கட்டலை, நைட்டு ஃபுல்லாக அவள் என் கூட இருந்துட்டு காலையில் கூட்டிகிட்டு வந்து அவங்க வீட்டு முன்னாடி நிறுத்தினா கண்டிப்பாக அவங்க எல்லாருமே சந்தேகப்படுவாங்க, தப்பாக பேசுவாங்க, கல்யாணமும் நின்று போயிடும், அந்த குடும்பமே கூனி குறுகி நிற்கும். உங்கள் பொண்ணு கழுத்தில் நான் தாலி கட்டலை, அவளை கல்யாணம் பண்ணுற விருப்பமும் இல்லை, எனக்கு விருப்பம் இல்லை உங்கள் வீட்டில் பொண்ணு எடுக்கிறதுக்குன்னு எத்தனையோ விஷயங்களை வச்சுருந்தேன் பேசுறதுக்கு, ஆனால் அவள் இப்படி பண்ணிட்டா, நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை இப்படியெல்லாம் நடக்கும்னு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற அப்படின்ட்டு அவர் பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாரு. ஆமாப்பா நான் சொல்கிறது எல்லாமே உண்மை, அவள் கழுத்தில் நான் தாலி கட்டலைன்னு, அப்புறம் ஏன் அவள் ரெண்டு பேரும் காதலிச்சோம் அதனால கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு எல்லாருக்கிட்டையும் சொல்கிறா, அதுவும் சபையிலேயே சொன்னாலேடா, உன் உன்னை கல்யாணம் பண்ணிக்க விருப்பம் இல்லாதவ அப்புறம் எப்படி அவள் கழுத்தில் எப்படி தாலி வந்துச்சுன்னு அவளா எடுத்து கட்டிக்கிட்டா போலப்பா அப்படின்றாங்க. அதை கேட்டு சக்திவேல் இருந்துட்டு அவளுக்கு இந்த அளவுக்கு ஆயிருச்சா அப்படின்னு நேராக போய் பேசலான்றாங்க. அப்பா இப்போ மட்டும் பேசினோம்னா நமக்கு தான் பேக் ஃபயர் ஆகும், இதை சரியான நேரம் பார்த்து எப்படியாவது அவளை ஒழிச்சு கட்டணும், அதுதான் நான் யோசிச்சு வச்சிருக்கேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. சரிடா சரிடா, ஆனால் இந்த விஷயத்தை நம்ம இப்படியே விட்டோம்னா அவள் இங்கேயே டேரா போட்டுருவா, அவள் ஏதோ ஒரு திட்டத்தோட தான் இந்த வீட்டுக்குள்ளே வந்திருக்கான்னு எனக்கு தோணுது அப்படின்றாங்க.
போயும் போயும் பொட்டை சிறுக்கி அவளுக்காக நம்ம பயந்து இந்த மாதிரிலாம் பேச வேண்டியது பிளான் போட வேண்டியதாக ஆயிடுச்சுல்ல. எதிர்த்த வீட்டையே நம்ம சாதாரணமாக பந்தாடிக்கிட்டு இருப்போம். ஆனால் இவ இந்த வீட்டில் வந்து உட்காந்துக்கிட்டு உன்னையே அதிகாரம் பண்ணிக்கிட்டு இருக்காளா? அவளை நான் சும்மா விட மாட்டேன்டா, நீ கவலைப்படாத, உன் பெரியப்பா பார்த்து பொண்ணை தான் நீ கல்யாணம் பண்ண போற, அவ கூட தான் நீ வாழ போற அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த வீட்டில் இருக்கிற மற்ற மூணு பொம்பளைங்களை எப்படி தான் சரி கட்டுறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்றாங்க. ஆமாப்பா, இவங்க தான் பெரிய பிரச்சனையே. இப்போ அரசி பக்கம் இவங்க மூணு பேரும் நிற்குவாங்க, கண்டிப்பாக அரசி நம்மளால எதுவும் பண்ண முடியாதுன்னு தான் தோணுது, அதுதான் எனக்கு பயமே அப்படின்ட்டு. இல்லடா நான் பார்த்துக்கிறேன், நான் இருக்கேன்ல அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ பெரியப்பாவும் நம்ம பக்கம் இருக்காரு, கண்டிப்பாக இந்த விஷயத்துல நமக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாரு அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாண்டியன் கிட்ட நம்ம சக்திவேல் பேசின எல்லா விஷயத்தையும் உள்ள இருந்து கோமதியும் கேட்டுட்டு தான் இருந்தாங்க. இதை இப்படியே விட்டோம்னா கண்டிப்பா பெரிய அளவுல பிரச்சனையை கொண்டு போய் விடும் அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம கதிர் இருந்துட்டு இதை சும்மாவே விடக்கூடாது, அவங்க கிட்ட போயிட்டு நான் நேரடியா பேசுறேன், எதுவா இருந்தாலும் சரி, அந்த பெரிய மனுஷன் ஒருத்தர் இருக்கார்ல, அவர் தான் நீதி நேர்மை நியாயம் கொடுத்த வாக்குன்னுலாம் பேசுவாரே, அவர்கிட்ட நான் போய் பேசுறேன் அப்படின்னு கதிர் சொல்லிட்டு இருக்காரு. உடனே நம்ம கோமதி கதிரை கன்னத்துல பலார்னு ஒரு அறை கொடுத்து, நீ பேசுறதுக்கு நாங்க எதுக்குடா இருக்கோம், நான் பாத்துக்கிறேன் அந்த விஷயத்த, இது என் பொண்ணு விஷயம்ல, நீங்க உங்க வாழ்க்கையை வாழ்றதுக்கு பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏற்கனவே கதிர் விஷயத்திலேயே வந்து ராஜியை அவரோட அவருக்கு கல்யாணம் பண்ணி வச்சதுக்கான காரணமே வந்து தன்னோட அண்ணனுங்க அவமானப்பட்டு நிற்கக்கூடாது, தன்னோட பொண்ணோட நிலைமை இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி அதுக்காக தான் தன்னோட பையன் வாழ்க்கையை கூட யோசிக்காம இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சாங்க. ராஜி நல்ல பொண்ணா இருக்க போக ஓகே, ஓ ரெண்டு பேருக்கும் சரியாயிருச்சு. அப்படி இல்லாட்டினா கண்டிப்பா கதிரோட வாழ்க்கை வேற மாதிரி போயிருந்திருக்கும். ஒருவேளை குமாரோட குணம் ராஜி கிட்ட இருந்திருந்தா. அது எல்லாத்தையுமே யோசிக்காம நம்ம கோமதி தன்னோட அண்ணனுங்களுக்காக கதிருக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அது வந்து அவங்களுக்கு மைண்டுக்கு வருது. அதே நேரத்துல ஏற்கனவே போய் அரசி விஷயத்துல நம்ம அவர்கிட்ட கேட்டிருந்தோம், எங்க ப எங்க வீட்டு பையனால உங்க வீட்டு பொண்ணுக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு வாக்கு கொடுத்தாருல்ல, அந்த பெருச பெரிய மனுஷங்கிட்ட போய் நான் ரெண்டு வார்த்தை கேட்டுட்டு வரேன் அப்படின்னு கிளம்பி போறாங்க. போகும்போது அத்தை இருங்க நானும் வரேன் அப்படின்னு, யாரும் என் கூட வர தேவையில்லை அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமும் கூட இல்லை நான் வருவேன், நான் உங்க கூட தான் வருவேன், நீங்க ஆவேசப்பட்டு ஏதாவது வார்த்தையை விட்டுடுவீங்க, ஏதாவது பேசிடுவீங்க அப்படின்லாம் சொல்றாங்க. ஆனாலும் அவங்க வந்து வா அப்படின்னு சொல்றது இல்லை, மீனாவே தான் பின்னாடி போயிட்டே இருக்காங்க. இப்போ அவங்க போயிட்டு போது முத்துவேல் அண்ணன் முத்துவேல் அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. யார் அது அப்படின்னு வெளியே வந்து பார்த்துட்டு கோமதின்னு தெரிஞ்சதும், என்ன உரிமையில நீ அண்ணனை கூப்பிடுற அப்படின்னு ஃபர்ஸ்ட் பயங்கரமா கோவப்படுறாங்க. என்ன உரிமையில என் பொண்ணை உங்க பையன் கல்யாணம் பண்ணியிருக்கானோ அதே உரிமையில தான் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு அவர் பயங்கரமா கோவப்படுறாரு. உன் பொண்ணை ஒன்றும் விருப்பப்பட்டு நாங்கள் பொண்ணு கேட்டு கல்யாணம் பண்ணிட்டு வரல, அவங்க ரெண்டு பேரும் ஓடி போயிருக்காங்க, எங்க வீட்டு பையன் தப்பு பண்ண மாதிரி உங்க வீட்டு பொண்ணும் தப்பு பண்ணியிருக்கா, ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணியிருக்காங்க, இதுல என்கிட்ட எதை வச்சு வந்து நியாயம் கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்படுறாரு. அப்போ தான் நம்ம கோமதி இருந்துட்டு, நான் உங்ககிட்ட க இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடியே சொன்னேன், அவங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சதுமே சொன்னேன், எங்கள் வீட்டு பொண்ணை நாங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டோம், அவளை எங் நாங்கள் பிடிச்சி எங்களுக்கு பிடிச்ச மாப்பிள்ளைக்கு தான் கல்யாணம் பண்ணி வைக்க போகிறோம், ஆனால் அதில் எந்த தொந்தரவும் உங்கள் வீட்டு பையன் பண்ணக்கூடாதுன்னு நான் உங்ககிட்ட கேட்டல, கேட்டேனா இல்லையா? நீங்கள் என்ன சொன்னீங்க? எங்கள் வீட்டு பையனால் உங்கள் வீட்டு பொண்ணுக்கு எந்த பிரச்சனையும் வராது, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு எனக்கு வாக்கு கொடுத்தீங்க. நான் அண்ணனை கூப்பிடக்கூடாதுன்னு அன்னைக்கு நீங்கள் சொன்னீங்க தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அன்னைக்கு இன்னொரு வார்த்தையும் சொன்னீங்க, நான் எதிரி அப்படிங்கிறதுக்காக அந்த வீட்டு பொண்ணு இந்த மாதிரி பிரச்சனையில மாட்டணும், கெட்டு போகணும்னு நான் நினைக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னீங்க. அந்த வார்த்தையை நம்பி தானே நான் இந்த விஷயத்துல எதுவுமே பெருசாக பண்ணாமல் என் பாட்டுக்கு என் பொண்ணுக்கு பொண்ணுக்கு இந்த மாதிரி கல்யாணம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணேன். ஆனால் நீங்கள் கொடுத்த வாக்கை காப்பாத்துனீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன காப்பாற்றணும், நான் என்ன பண்ண இதில் அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் தானே உங்கள் பையனாலே எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொன்னீங்க, அப்போது நீங்கள் அந்த வார்த்தையை காப்பாற்றிருக்கணும்ல. ஆனால் உங்கள் பையனால தான் இப்போ எங்கள் வீட்டில் பிரச்சனை நடந்திருக்கு, எங்கள் வீட்டோட கல்யாணம் நின்று போயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே முத்துவேல் இருந்துட்டு வலிக்குதா, இப்போ நல்லா வலிக்குதுல்ல உனக்கு அப்படின்றாங்க. என்னென்ன இப்படி பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, நான் அண்ணனை கூப்பிடாதுன்னு நான் பல முறை சொல்லிட்டேன், நான் உனக்கு அண்ணனே கிடையாது, உனக்கு இப்போ வலிக்குதுல்ல, உன் வீட்டு பொண்ணு ஓடி போனப்போ எனக்கு ரெண்டு முறை நடந்திருக்கு, அந்த வலியை உன் புருஷன் எனக்கு ரெண்டு முறை கொடுத்துருக்கான் அப்படின்னு சொல்றாங்க. என்ன உளறீங்க, நாங்கள் எங்கே உங்களுக்கு அந்த வலியை கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன கொடுக்கலன்னு சொல்கிறேன், உன் புருஷன் உன்னை கூட்டிகிட்டு ஓடும்போது எனக்கு அதே அவமானம் ஏற்பட்டுச்சு. அதுக்கப்புறம் நான் மார்லையும் தோல்லையும் தூக்கி வளர்த்த என் பொண்ணை உன் பையன் கூட்டிகிட்டு ஓடும்போது அதே வலியை எனக்கு ரெண்டாவது முறையாக கொடுத்தீங்க. ஆனால் உங்களுக்கு ஒரு முறை அந்த வலியை வந்ததுக்கே உங்களுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஆனால் இதை நான் வேணும்னு பண்ணலை, அவனை கண்டிக்க தான் செஞ்சேன். ஆனால் இப்போது எனக்கு சந்தோஷமாக இருக்குது. அந்த வலியை உங்கள் கண்ணில் நான் அன்னைக்கு பார்த்தேன், முக்கியமாக உன் புருஷன் கண்ணில் அதை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு கோமதி அழுகுறாங்க, தலையை தலையை அடிச்சுக்கிறாங்க. அத்தை அப்படின்னு மீனா கண்ட்ரோல் பண்ணுறாங்க. விடுடி, நான் என்ன இருந்தாலும் என் அண்ணனுங்காச்சே, என் அண்ணன் பொண்ணாச்சேன்னு சொல்லி நான் எவ்வளோ பெரிய விஷயத்த இவங்களுக்காக பண்ணியிருக்கிறேன். ஆனால் இவங்க பாத்தியா எப்படி பார்த்தாலும் என்னை விரோதியை தான் பார்த்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. அத்தை உண்மையை வளர போறீங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. என்ன இங்கே வந்து உண்மை அது இதுன்னு சீன் போட்டுட்டு இருக்கீங்க, போங்க இங்கேருந்து அப்படின்னு முத்துவேல் சொல்கிறாரு. மீனாவுக்கு ஃபர்ஸ்ட் சுருன்னு கோவம் வருது. அப்போது கோமதி இருந்துட்டு, நான் அழுகு அழுகுறதுக்கே வந்து பிறந்திருக்கேன் போல இருக்கு, பிறந்த வீட்டில் எனக்கு எந்த மதிப்பும் மரியாதையும் இல்லைன்னு தெரிஞ்சும் கூட அந்த வீட்டில இருந்து ஒரு பொண்ணுக்கு பிரச்சனை வரும்போது நான் எதுவும் பண்ணாமல் அப்படியே விடாமல் நான் யோசித்தேன். என்ன இருந்தாலும் அவங்க விரோதிங்க தானே, எதிரிங்க தானே, நம்மளை அவமானப்படுத்துறவங்க தானேன்னு யோசிக்காம அந்த குடும்பத்துக்காக நான் யோசித்தேன்ல. கதிர் விஷயத்தில், கதிர் கல்யாண விஷயத்தில் நான் அந்த மாதிரி ஒரு முடிவை எடுத்திருக்க கூடாது அப்படின்லாம் சொல்லி அழுகுறாங்க. அப்போது கோமதியோட அந்த வலியை யோசிச்சு மீனா வந்து ரொம்ப வருத்தப்படுறாங்க. அது மட்டும் இல்லை, கோமதி அப்போ பண்ணின விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். அதுதான் வந்து மீனாவுக்கு பெருசாக தெரியுது. இப்போ முத்துவேல் இருந்துட்டு சும்மா இங்கே ஒப்பாரி வச்சுட்டு இருக்காம போய் உன் வீட்டில் உட்காந்தாலு, அதுதான் சொன்னனே, என் பொண்ணுக்கு நீங்கள் கொடுத்த வலியை உங்கள் பொண்ணுக்கு உங்களுக்கு தானாவே வந்திருக்கு, நாங்கள் கொடுக்கணும்லாம் நினைக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு கோமதி ஆவேசப்பட்டு கத்த ஆரம்பிக்கிறாங்க. அதுக்குள்ளவே மீனா இருந்துட்டு, போதும் நிறுத்துங்க, இப்போ நீங்கள் என்ன பேசிட்டு இருக்கீங்கன்னு தெரிஞ்சுதான் பேசுறீங்களா? நீங்கள்லாம் உண்மை தெரிஞ்சதுன்னா இங்கே நின்று கூட பேச மாட்டீங்க, உங்கள் தங்கச்சியை நீங்கள் தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவீங்க, அப்படி ஒரு காரியத்தை உங்களுக்காக அவங்க பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏய் மீனா அமைதியாரு அப்படின்னு கோமதி கண்ட்ரோல் பண்ணுறாங்க. விடுங்க அத்தை, இதுக்கு மேலேயும் பொறுமையாக இருந்து இவங்க கிட்ட உண்மையை மறைச்சு என்ன நடக்க போகுது, பரவாயில்ல உண்மை தெரியட்டும், குற்ற உணர்ச்சியில அவங்க கூனி குறுகட்டும் அப்படின்னு சொல்றாங்க. என்ன ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்க, என்ன உண்மை சொல்ல போற நீ அப்படின்னு கேட்குறாங்க. கதிர்க்கும் ராஜுக்கும் கல்யாணம் நடந்துச்சு, அவங்க ரெண்டு பேரும் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னு சொல்றீங்களே, உண்மையாவே அவங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம் நடக்கும்போது என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? ஆக்சுவலாக கது ராஜு வந்து யாரை காதலிச்சான்னு தெரியுமா? யார் கூட ஓடி போனான்னு தெரியுமா? ஓடி போன ராஜுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. நீ தேவையில்லாம பேசுற, வா வந்துட்டு போயிடலாம், இதெல்லாம் அவங்க கிட்ட சொல்லாத அப்படின்னு கோமதி மீனாவை கண்ட்ரோல் பண்ண முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் மீனா கண்ட்ரோல் ஆகுறதுல என்ன சும்மா பூச்சாண்டி காட்டிக்கிட்டு இருக்கீங்களா, ஏதோ பெருசாக தியாகம் பண்ணிட்ட மாதிரி அப்படின்னு. ஆமாங்க, எங்கள் அத்தை உங்களுக்கு உங்களுக்காக தன்னோட மகன் வாழ்க்கையவே தியாகம் பண்ணியிருக்காங்க. ராஜி நல்ல பொண்ணாக இருக்க போய் தான் இப்போ அவரோட வாழ்க்கை நல்லா இருக்குது. கதிரு ராஜியும் சந்தோஷமாக இருக்கிறாங்க. ஆனால் ஒரு வேளை உங்கள் பொண்ணுக்கும் குமாரோட குணம் இருந்துருந்துச்சுன்னா கண்டிப்பாக கதிரோட வாழ்க்கை நாசமாயிருக்கும். அதை பற்றி யோசிக்காம அந்த வீட்டு பொண்ணு தானே, குமார் மாதிரி அவள் இருப்பாளா இருக்க மாட்டாளா, அவள் குணம் எப்படி, அவள் அந்த பையன் கூட பழகிருக்காளே என்ன ஏதுன்னு யோசிக்காம அந்த அதாவது ராஜியை கதிருக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க எங்கள் அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. யார் யார் கூட ஓடி போனாங்களோ அவங்க ரெண்டு பேர் தானே கல்யாணம் பண்ண முடியும், இதில் என்ன நீங்கள் பெருசாக தியாகம் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓ, என் பொண்ணை அப்படியே கழட்டி விட்டுடலான்னு நினச்சானா உன் பையன், நீ தான் கல்யாணம் பண்ணி வச்சியா, அதை சொல்கிறியா அப்படின்னு கேட்குறாங்க. அதை கேட்டு தலையை அடிச்சுக்கிறாங்க கோமதி. அத்தை இருங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. நடந்த எல்லா விஷயங்களையும் அப்படியே ஓப்பனாக சொல்லிடுறாங்க. ராஜி காதலிச்சது கண்ணன் ஒரு பையனை தான். இதை க கதிர் வந்து சொன்னால் கண்டிப்பாக ராஜியை விட்டு கொடுத்த மாதிரி ஆயிரும். அதனால தான் அவன் இன்ன வரைக்கும் சொல்லாமல் இருக்கான். நான் இதை சொல்கிறதுக்கு காரணம் உங்களுக்கு இப்போவாவது உண்மை புரியட்டும் அப்படிங்கிறதுக்காக தான். ராஜி லவ் பண்ணது கண்ணன் ஒரு பையனை தான். அவன் கூட தான் ஓடி போனான். அவன் தான் நகையெல்லாம் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போனான். நகை எல்லாத்தையும் ஆட்டிய போட்டுட்டு ராஜியை அப்படியே கழட்டி விட பார்த்தான். அவளை ஒரே நாள் யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தூக்கி எறிய பார்த்தான். ஆனால் இந்த விஷயம் நான் அவங்க இருந்த அதே ஹோட்டலில் தங்கி இருந்ததுனால தான் எங்களுக்கு தெரிய வந்துச்சு. ராஜியை எப்படியாவது காப்பாற்றணும்னு நினச்சோம். அந்த நகையெல்லாம் போனால் போகட்டும் அப்படின்னு யோசிச்சு ராஜி அப்படியே திரும்பி வீட்டுக்கு வந்தால் கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே என்ன நடந்துச்சுன்னு யோசிக்காம அவளை அவளாக தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு ஏதாவது நடந்திருக்கும் இங்கே, இல்லை நீங்கள் ஏதாவது பண்ணியிருந்திருப்பீங்க. அதுக்காக தான் கதிர் கூட ஓடி வந்தா கல்யாணம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டா பெட்டர்ன்ட்டு தான் எங்கள் அத்தை வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சாங்க. உங்கள் மான மரியாதையை காப்பாற்றுறதுக்காகவும் ராஜியோட வாழ்க்கையை வெளியில் தப்பாக யாரும் பேசிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும். ஆனால் நீங்கள் ஏதோ உங்களுக்கு வேணும்னே தப்பு பண்ணிட்ட மாதிரி நீங்கள் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க. அத்தை பாண்டிய மாமா கூட ஓடி வந்தாங்க அப்படின்னா அப்போது காதல் அவங்க ரெண்டு பேரும் நீங்கள் ஏற்றுக்கிட்டு இருந்திருந்தா எதுக்கு அவங்க ஓடி வர போகிறாங்க? பொண்ணை வந்து அப்படியே சீ சீராட்டி வளர்க்குறது, அதுக்கப்புறம் பிடிச்ச மாப்பிள்ளைன்னு கை காமிச்சா வேண்டாம் அப்படின்னு சொல்கிறது, அதுக்கு மேலே ஓடி போயிட்டாக்க ஓடுகாலின்னு பட்டம் கட்டுறது, இதுதானே காலகாலமாக நடக்குது அப்படின்னு முத்துவேலுக்கு வந்து இந்த விஷயம் ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ப முடியறதில்ல. இதெல்லாம் நான் எப்படி நம்புறது அப்படின்னு கேட்குறாங்க. உங்களுக்கு அவ்வளோ டவுட்டாக இருந்தால் நாங்கள் சொல்கிறதில்ல, உங்கள் பொண்ணை கூப்பிட்டு கேட்டுக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு தெரியும். என்ன உங்கள் பொண்ணை நீங்கள் பொண்ணாவே மதிக்கிறதில்ல அப்படி தானே? ஆனால் அவள் உங்களை நினைக்காத நாளே கிடையாது. அவள் ஏதோ தப்பு பண்ணிட்டோம், அப்பா சொல்கிறதவே நம்ம கேட்டிருந்துருக்கலான்னு தான் இப்போ வரைக்கும் யோசிக்கிறா. என்ன பண்ணுறது, இப்படி ஒரு பையன் அவள் நீங்கள் பார்த்து பார்த்த மாப்பிள்ளை அப்படி இருந்திருக்க மாட்டானே, இப்போ தான் அவள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கான்னு எனக்கு தோணுது. உங்களுக்குமே தோணிருக்கும், ஆனால் நீங்கள் வெளியே காமிச்சிக்க மாட்டீங்க. வீம்பு, ஈகோ, இதுதானே உங்களோட பிரச்சனையே அப்படின்னு சொல்கிறாங்க மீனா.
முத்துவேல் வந்து எதுவுமே பேசுறதில்ல, அப்படியே தலை குனிஞ்சு நிற்கிறாரு. அண்ணே, அவ ஏதோ தெரியாமல் சொல்லிட்டா, நான் வந்து ஆதங்கத்தில் தான் உங்ககிட்ட கேள்வி கேட்க வந்தேன். நீங்கள் கொஞ்சம் முன்னாடியே என்கிட்ட எச்சரிச்சிருந்தீங்கன்னா இருந்திருந்தீங்கன்னா குமார் இப்படி தான் இருக்கான், அதே மைண்ட் செட்டில் தான் இருக்கான், அவன் ஏதாவது பண்ணிடுவான் அப்படின்னு எங்களுக்கு இருந்த பயம் உங்களுக்கும் இருந்துருந்துச்சுன்னா நீங்கள் கண்டித்து வச்சுருந்துருப்பீங்க. ஆனால் எங்கள் பொண்ணு மேலே உங்களுக்கு பெருசாக அக்கறை இல்லைல்ல. நாங்கள் போலீஸில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து எங்கள் பொண்ணு விஷயத்தில் அவன் தலையிடக்கூடாதுன்னு சின்னதாக ஒரு கம்ப்ளைண்ட், அவள் கல்யாணம் நடந்து முடிகிற வரைக்கும் அவனை போலீஸ் ஸ்டேஷனில் வச்சோ இல்லை வேறு ஏதாவது பண்ணியோ பண்ணியிருந்திருந்தா கூட எங்கள் பொண்ணு இப்போ சேஃபாக நாங்கள் பார்த்த மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணிட்டு போய் சந்தோஷமாக இருந்திருப்பா. இப்படி ஒரு தப்பு நடந்திருக்காது. ஆனால் நீங்கள் என்கிட்ட முன்னாடியே சொல்லலை, கொடுத்த வாக்கையும் காப்பாற்றலை, அதை கேட்க தான் வந்தேன். என்னை மன்னிச்சிடுங்கண்ணே, மீனா ஏதோ தெரியாமல் பேசிட்டா, அதை மறந்துடுங்க, மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு என் பையனும் என் பொண் மருமகளும் சந்தோஷமாக தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் என் அண்ணன் பொண்ணு என் வீட்டில் இருக்கான்னு நான் ரொம்ப பெருமையாக தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். நீங்களும் அதே மாதிரி என் பொண்ணை பார்த்துக்குவீங்கன்னு நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதி போயிடுறாங்க. திரும்பவும் ஒரு நாலஞ்சு ஸ்டெப் எடுத்து வச்சுட்டு திரும்பவும் வந்து அவளை நான் என் பொண்ணு அப்படின்னு சொல்லியிருக்கவே கூடாது, என் புருஷனுக்கும் எனக்கும் மிகப்பெரிய துரோகத்தை பண்ணிட்டு அவள் போயிருந்திருக்கா. உங்கள் பொண்ணை நீங்கள் எப்படி வெறுத்து ஒதுக்குறீங்களோ அதே தப்பை நான் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக தான் உங்ககிட்ட இந்த வார்த்தையவே நான் பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அந்த நேரத்தில் தான் வந்து கோமதியும் மீனாவும் பேசிக்கிறாங்க. ஏன் அத்தை, எப்படி இருந்தாலும் அரசி மேலே உங்களுக்கு அவ்வளோ பாசம் இல்லை அப்படின்னு கேட்குறாங்க. இருக்காதா, என்ன இருந்தாலும் அவ என் பொண்ணு. ராஜி நம்ம வீட்டுக்கு வந்த புதுசில் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கா, அவங்க அம்மா கூட பேச முடியல, அப்பா கூட பேச முடியல அப்படின்னு. அவள் தப்பே பண்ணிட்டாலும் கூட அவளுக்கு எவ்வளோ ஆதங்கமாக இருந்துச்சு. நம்ம இன்னொரு சைட்லேருந்து பார்க்கும்போது தானே என்ன இருந்தாலும் அந்த பொண்ணு பாவம்னு தோணுது. அது மாதிரி தானே அரசியுமே, நான் பெத்தவ, அதனால எனக்கு அவள் பண்ணது தப்புன்னு தோணுது. இருந்தாலும் அவள் வேணும்னே இதை பண்ணியிருக்க மாட்டா, அது மட்டும் எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வந்து அரசியோட கேள்விகளுக்கு கோமதி கிட்ட பதிலே இருக்காது. அன்னைக்கு அதாவது ராஜிக்கும் கதிருக்கும் கல்யாணம் எப்படி நடந்துச்சோ அதே மாதிரி சுச்சுவேஷனில் தான் நம்ம அரசிக்கும் குமாருக்கும் நடந்திருக்கு. அதாவது கோமதி வந்து ராஜியோட வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான், அவமானம் அந்த அசிங்கம் எல்லாம் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் கதிருக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. இங்கேயும் நம்ம ரா அரசி வந்து அதே முடிவு தான் எடுத்திருக்காங்க. என் கூட நைட் ஃபுல்லாக இருந்தா அப்படின்னு சபையில் சொல்லி அவ எங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம்லாம் நடக்காது, நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னால் அதை விட அசிங்கம் வேறு எதுவுமே இல்லை. அதுக்காக இந்த தாலியை என் கழுத்தில் கட்டிக்கிட்டா கண்டிப்பாக வந்து எல்லாருமே ஏற்றுக்குவாங்க, எங்களை புருஷன் பொண்டாட்டியாக பார்க்குவாங்க அப்படின்ற ஒரு கோணத்தை தான் வந்து நம்ம அரசி அங்கே முன்ன வச்சாங்க. அதை சொல்லி கண்டிப்பாக கோமதியை அரசி சமாதானப்படுத்திடுவாங்க. பட் இப்போதைக்கு அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அமைய போகிறதே இல்லை. ஏன்னா பாண்டியனுக்கு பயந்து நம்ம கோமதி பேசாமல் தான் இருக்க போகிறாங்க. ஆனால் பாண்டியனோட மனசை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு வாட்டி தான் அந்த வழி வந்துச்சு, அந்த வீட்டுக்கு நம்ம ரெண்டு முறை கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறது தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம மூலமாக நம்ம குடும்பத்து மூலமாக அதே பொண்ணு விஷயமாவே அவங்க ரெண்டு முறை அனுபவிச்சிருக்காங்க அப்படின்ட்டு தான் வந்து அவர் குற்ற உணர்ச்சியில் இருக்காரு. ஸோ இது எல்லாமே உள்ளுக்குள்ளேயே அவங்கவுங்க மனசுக்குள்ளேயே வச்சுட்டு இருக்கிறதுனால யார் மனசுல என்ன இருக்குன்னு தெரியாம இது கலந்து பேசாம அப்படியே கமுக்கமாவே போய்கிட்டு இருக்கு. ஆனா இந்த பக்கம் எல்லாருமே வந்து ஒரு ஒரு விதத்துல கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா நம்ம குமாருக்கு மட்டும்தான் பேக் ஃபயர். அவர் பண்ணினது எல்லாமே அவருக்கே திருப்பி வந்துருச்சு. அதுவும் நாலஞ்சு மடங்கு திருப்பி வந்துருச்சு அப்படின்னு சொல்லணும். சுகன்யா கிட்ட கூட வந்து உண்மையை சொல்ல மாட்டுறாங்க அரசி. நான் வந்து அப்படியெல்லாம் நடந்துக்கிட்டதுக்கு காரணமே குமார் தான் என்கிட்ட சொல்லி வச்சிருந்தாரு, நான் இப்படியெல்லாம் நீ வந்து வீட்டில் இருக்கிறவங்கள நம்ப வைக்கணும்னு அப்படின்லாம் சொல்லி சொன்னாங்க. அது வந்து குமாருக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. இவளை நம்ம ரொம்ப இன்னசென்ட் அப்பாவின்னு நினச்சோமே, இவ்வளோ மோசமானவளாக இருக்காளே அப்படின்னு பயத்தில் இருக்காரு. எப்படி அவளை இங்கேருந்து கிளப்புறதுன்னு சக்திவேலும் குமாரும் யோசிச்சுட்டு இருக்காங்க. முத்துவேல்கிட்ட இதை பற்றி பேசலாமா அப்படிங்கிற ஒரு யோசனையிலையும் அவங்க இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சுகன்யா இங்கேருந்து அந்த வீட்டுக்கு போய் அரசியை நம்ம என்னமோ நினச்சோம், ஆரம்பத்தில் ரொம்ப நம்பிட்டோம், அவள் எங்கிட்டே என்ன தெரியுமா சொல்கிறா, நீ அன்னைக்கு நைட் என் கூட பேசும்போது கூட அவன் அதுது அவன் என்னை மிரட்டுறான் அப்படின்லாம் சொன்னியே அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கு ஆமாம் அவர் தான் என்னை வந்து வீட்டில் அப்படி நடந்துக்க சொன்னார், வீட்டில் என்ன சொன்னாலும் ஓகே சொல்ல சொன்னார், எல்லார் முன்னாடியும் இந்த கல்யாணத்தில் க சம்மதம் இருக்கிற மாதிரியே நடிக்க சொன்னார், அதுக்காக தான் நான் அப்படி இருந்தேன்னு ஓப்பனாக சொல்கிறா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. அட ஆமா தாச்சி, அரசியை தான் என்கிட்ட சொன்னா, எதுக்கு நீ இந்த கல்யாணத்தில் எல்லா இடத்துலையும் சம்மதம் இருக்கிற மாதிரியே நடிச்ச, எல்லாத்துலேயுமே வந்து நல்ல விதமாக தானே கலந்துக்கிட்ட, அப்புறம் ஏன் அப்படி இருந்தேன்னு கேட்டதுக்கு இவ இதே மாதிரி என்கிட்ட ஓப்பனாக சொன்னா பதில் அப்படின்னு சொல்கிறாங்க. அடி பாவி அப்படின்னு சொல்லிட்டு கோமதி திரும்பவும் அழுகுறாங்க. அவங்க ஏற்கனவே மனவேதனையில இருக்காங்க, நீங்கள் எதுக்கு இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கீங்க, அந்த வீட்டுக்கு போகிறது, அங்கே நடக்கிறது வந்து இங்கே சொல்கிறது, இங்கே நடக்கிறது எல்லாத்தையும் அங்கே போய் சொல்கிறது, இதுதான் உங்கள் வேலையா அப்படின்னு மீனா கேட்குறாங்க. பாருங்க அத்தாச்சி, உங்கள் முன்னாடியே அவள் என்னன்னு கேட்குறான்னு அப்படின்றாங்க. இங்கே பாரு சுகன்யா, நீ அங்கே போ, உனக்கு உங்கள் அக்கா இருக்காங்க, எப்படி பார்த்தாலும் நீ புகுந்த வீடு அதுதான், நீ போகலாம், இங்கேயும் வரலாம், அதில் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஏன்னா என் தம்பி இங்கே தான் இருக்கான். ஆனால் அங்கே நடக்கிறத இங்கேயும் இங்கே நடக்கிறத அங்கேயும் சொல்கிறதா இருந்தால் தயவு செஞ்சு ஏதாவது ஒரு இடத்துல இரு. இன்னும் முக்கியமாக சொல்லணும்னா நீ உன் புருஷன் வீடு அதுதானே, அங்கேயே கூட போய் இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை வந்து சுகன்யா பெருசு பண்ணுறாங்க. இப்போ பழனி வராரு. வந்த உடனே சுகன்யா அழ ஆரம்பிச்சிடுறாங்க. என்னாச்சு, எதுக்கு அழுதுட்டு இருக்க அப்படின்னு ஒரு மாதிரி கேட்குறாரு. ஒரு அக்கறை பாசம் அதெல்லாம் இல்லாமல். அப்போ இருந்துட்டு நம்ம சுகன்யா சொல்கிறாங்க, உங்கள் அக்கா நம்மளை அந்த வீட்டுக்கே போக சொல்கிறாங்க, நீங்கள் சொல்லி தானே நான் இந்த வீட்டுக்கு வந்தேன், எனக்கு இந்த அவமானம் தேவையா, எதுக்கு இங்கே இருக்கீங்க, பேசாமல் அங்கேயே போயிருங்கன்னு சொல்கிறாங்க அப்படின்ட்டு. ஐயோ சித்தப்பா, அத்தை அப்படியெல்லாம் சொல்லலை, நீ அங்கே நடக்கிறத இங்கேயும் இங்கே நடக்கிறத அங்கேயும் சொல்லிட்டு இருக்கல, அந்த மாதிரி சொல்லாத, அப்படி உனக்கு அப்படிதான் வரும், அப்படிதான் என்னால் பேச முடியும் அப்படின்னு நினச்சின்னா நீ உன் புருஷனும் அந்த வீட்டுக்கே கூட போயிடுங்க, இல்லாட்டினா இங்கேயே இருங்க, நீ புகுந்த வீடு அதுன்றதுனால நீ அங்கேயே கூட இருந்துக்கோன்னு சொன்னாங்க, நீங்கள் இருந்து கிளம்பி போனலாம் அக்கா சொல்லலை அப்படின்னு. ஏமா மீனா, நீ இதெல்லாம் எனக்கு விளக்கம் கொடுக்கணுமா, இவ யாரு அக்கா யாருன்னு எனக்கு தெரியாதா, அவ எல்லாத்தையும் அப்படிதான் தப்பா புரிஞ்சுக்குவா, நீ ஒன்றும் வருத்தப்படாத அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் மீனா மாதிரியே இருக்க முடியுமான்ற ஒரு வார்த்தையை வேற சொல்லிட்டு பழனி உள்ள போயிடுறாரு. சுகன்யா பயங்கர கோவத்துல உள்ள போய் டோரில் சாத்துறாங்க. என்ன சொன்னீங்க, எல்லாமே மீனாவை மாதிரி இருக்க முடியாதா, நான் ஏன் மீனாவை மாதிரி இருக்கணும், உங்களுக்கு மீனாவை அவ்வளோ பிடிச்சிருக்குதுன்னா அவ்வளவே கல்யாணம் பண்ணிக்க வேண்டியது தானே, எதுக்கு என்ன கல்யாணம் பண்ணீங்க, என் கழுத்துல எதுக்கு தாலியை கட்டி என் வாழ்க்கையை நாசம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
இந்த கேள்வி வந்து ரொம்ப அருவருப்பாக இருக்குது நம்ம பழனிக்கு. அதனால அவங்க கன்னத்தில் பல்லார்னு ஒரு அறையை கொடுத்துட்டு, இதுக்கு மேலே உன்கிட்ட நான் ஏதாவது பேசினேன்னா என்ன நீ செருப்பால் அடிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த வீட்டில் இருக்கிறவங்களோட யாராவது நிம்மதி போச்சுன்னா கண்டிப்பாக உன்னை கொலை பண்ணக்கூட தயங்க மாட்டேன் அப்படின்னு மிரட்டிட்டு பழனி வெளியே வந்துடுறாரு. சுகன்யா வந்து திரும்பவும் வில்லத்தனத்தை ஆரம்பிக்கிறாங்க. இந்த வீட்டில் வேற எல்லாம் என்னெல்லாம் வந்து குழப்பம் உண்டாக்க முடியுமோ, கலகம் உண்டாக்க முடியுமோ அதெல்லாம் பண்ணணும். எப்படி இந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் சந்தோஷமா இருக்காங்கன்னு நானும் பார்க்குறேன் அப்படின்னு சுகன்யா வந்து கங்கணம் கட்டிட்டு சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுது, அரசி அங்கே என்னெல்லாம் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லிடுங்க. Thank you.